ஹலோ ஆல், பிக் பாஸ் முடிஞ்சாலும் நம்ம பார்வதி kamarudin என்ன பண்ணுறாங்க அந்த ஒரு விஷயந்தான் வந்து எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. kamarudin ரீசெண்டாக வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பை வந்து போட்டிருந்தாங்க. கையில் வந்து டாகோட கொடைக்கானல் மாதிரி இருக்குது இந்த லொக்கேஷன் பார்க்கும்போது. ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து போட்டதுக்கே வந்து எவ்வளோ வியூவர்ஸு. அது மட்டும் இல்லை, kamarudin கையில் இருக்கிற டாகு கூட பார்த்துட்டு இது பார்வதியோட டாகு தானே, ஏன்னா இதுக்கு முன்னாடி வீடியோவில் இல்லைன்னா பார்வதி ரொம்ப நாள் முன்னாடி போட்ட ஃபோட்டோலாம் வந்து இந்த டாக் தான் கையில் இருந்தது, அப்போ பார்வதியோட டாக் தான் இது, அப்போ பார்வதி kamarudin வந்து கொடைக்கானல் இருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஃபேன்ஸே வந்து முடிவு பண்ணுறாங்க போல். ஸோ இப்போதைக்கு எந்த அப்டேட்ஸும் அவங்க கிளியராக கொடுக்கல. kamarudin ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆளுங்க வந்து எந்த அளவுக்கு வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், பாரு கையில் இருந்த டாக் தான் வந்து kamarudin கையில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கொடைக்கானலில் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு, ஏங்க அவங்க லைஃப் அவங்க பார்த்துக்கிட்டுமே, எதுக்கு நம்ம வந்து அவங்க இங்கேயே அங்கேயெல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கணும். இப்போ வந்து பிக் பாஸ்லேருந்து வந்த அந்த டாப் 10 டாப் 5 அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கவனிங்க. ஏன்னா அவங்க தானே விதவிதமாக வந்து ஃபோட்டோஸ் போடுறாங்க, வீடியோஸ் போடுறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து வியூவர்ஸே இல்லையா, தெரியாமல் தான் கேட்குறேன். ஏன்னா பார்வதி kamarudin கிட்டே இருந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோ இல்லைனா ஏதாவது ஒரு அப்டேட் வந்தால் மட்டும் ஐயோ அவங்க இப்படி இருக்காங்க, அவங்க இங்கேயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்ருக்காங்க. சரி, இப்போ ரீசெண்டாக வந்து பாருவோட சேனலில் வந்து ஒரு இன்டர்வியூ போயிருந்தது இல்லையா, ஸோ அதை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் வந்து பார்வதி வந்து அன்கட்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை வந்து இது ரெண்டாவது தடவை வந்து அவங்க வீடியோவாக வந்து அவங்களோட சேனலில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப தெள்ள தெளிவாக கிளியராக வந்து போட்டிருக்காங்க. ஒவ்வொரு விஷயம் வந்து கேட்கறதுக்கு ஆமாம் இல்லை நம்ம என்னெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணமோ அதுதான் வந்து பாருவும் வந்து அவங்களோட இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்பெஷலி என்னோட வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து பேசியிருப்பேன். நிறைய பேர் வந்து இப்போது பார்வதியால் தான் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, ஒரு ஸ்டாம்ப் ஒன்று பண்ணுறாங்களே, பார்வதியோட பேச்சு கேட்டு தான் வந்து kamarudin இந்த மாதிரி பண்ணி வெளியே போயிடுச்சு. அன்னைக்கு வெளியே போகும்போது திவ்யா கூட அங்கே நின்று பேசினாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? ஏன்னா ரெண்டு பேருமே வந்து எல்டர்ஸ் தானே, சின்ன குழந்தைங்க கிடையாது. சுயபத்தியோட தான் அந்த ஷோவில் இருக்காங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து அந்த திவ்யாக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சொல்ல முடியுது, பார்வதியோட பேச்சு கேட்டு தான் வந்து கமருதீனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு? எனக்கு மனசே ஆறல, அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது திவ்யாலாம் அப்படி பேசும்போது. அது என்ன ஆகும்னா எப்போ பார்த்தாலும் வந்து பார்வதி சொன்னதுனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. யாராவது ஒருத்தர் வந்து அதுக்கு ஒரு மாற்று கருத்து வச்சாங்களா? அப்படிலாம் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் அடல்ட்ஸ் தானே, அவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சு தானே இந்த விஷயம் பண்ணாங்க. அது தப்போ சரியோ அதுக்கெல்லாம் நான் வரவே இல்லை. ஒரு விஷயம் வந்து அங்கே நடந்திருக்கு, கார்லேருந்து தள்ளி விடுறாங்க, இல்லை மலை மேலேருந்து தள்ளி விடுறாங்க, அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லைங்க. ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க.
அதுக்கு வந்து ஏன் வந்து பார்வதியை மட்டும் சொல்லணும்னு சொல்லிட்டு பார்வதி வந்து செமையாக வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ திவ்யாக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இது மற்றவங்களோட வாழ்க்கை, என்னோட வாழ்க்கையில் நான் என்ன பண்ணோம், இல்லைனா என்ன சம்மந்தப்பட்டவங்களை வந்து பார்வதியை கல்யாணம் பண்ணிக்காத, பார்வதி கிட்ட பேசாதன்னு சொல்கிறதுக்கு ஒரு தேர்ட் பர்சன்ஸ்க்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, எங்களுடைய வாழ்க்கை பற்றி டிசைட் பண்ணுறதுக்கு அவங்க யாருன்னு சொல்லிட்டு பார்வதி செமையாக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க அவங்களோட இன்டர்வியூவில். 100% கரெக்ட், இதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இது அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க பார்த்துப்பாங்க. ஏன் திவ்யா நீங்களாம் வந்து இப்போ சொல்லி தான் வந்து புரியணுமா என்ன? தப்போ ரைட்டோ அவங்களுடைய வாழ்க்கை அவங்க கையில் இருக்குது, அவ்வளோதான். இதுக்கு வந்து பெருசாக அக்கறை இருக்கிற மாதிரி நீ வெளியே போய் யார்கிட்ட வேணாலும் பேசு, ஆனால் இவகிட்ட மட்டும் சேராதன்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் வந்து எப்படிங்க சொல்லாமல் இருக்க முடியும்? இதெல்லாம் வந்து எத்தனை சீசன் வந்தாலும் மறக்கவே முடியாது. பாரு இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, இந்த சொசைட்டியில் ஆணும் பொண்ணும் சேர்ந்து ஒரு தப்பு பண்ணாங்கன்னா பொண்ணு தப்பு பண்ணிட்டாப்பா எல்லா பழியும் வந்து அவன் மேலே தான் வந்து தூக்கி போடலாம். இந்த மாதிரி ஒரு கேவலமான எண்ணம் வந்து இந்த சொசைட்டியில் இன்னும் இருக்குது. பழைய காலத்தில் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த காலத்தில் கூட இன்னும் பிக் பாஸில் போன கண்டஸ்டன்ஸே வந்து அப்படி தான் யோசிக்கிறாங்க. ஸோ அதனால தானே பார்வை எல்லாருமே வந்து சொன்னாங்க, பாருனால் தான் இப்படி ஆயிடுச்சுன்னு. அந்த வீட்டில் பாருனாலே வந்து ஒரு கரை தான். பாரு என்ன, அவள் செத்து போனாலும் இப்படி தானே, அவளுக்கு என்ன ஆக போகுது, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து எல்லோரும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்வதி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மளோட வீடியோவில் நிறைய நான் பேசியிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆடியன்ஸோட மைண்ட் செட் வந்து பார்வதி கரெக்டாக வந்து புரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
இப்போ
என்ன பேசி என்ன ஆக போகுது அப்படிலாம் வந்து யோசிப்பீங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரிலாம் இன்டர்வியூ பார்க்கும்போது நம்ம தான் இவ்வளோ நாள் வந்து இந்த ஷோ வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம்ல, ஸோ இதை பற்றி பேசுகிறதுல என்ன தப்பு இருக்குது அதுதான் வந்து நான் நினைக்கிறேன் மக்களே. ஸோ பாரோட இன்டர்வியூவில் வந்து 100% அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா அந்த வீட்டில் பாரு ஏதாவது பண்ணால் மட்டும்தான் வந்து பெரிய சீரியஸாக வந்து எடுத்துப்பாங்க. மற்றவங்க யார் என்ன பண்ணாலும் யார் என்ன பேசினாலும் அதெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அதனால தான் இந்த கார் டாஸ்கில் கூட இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்வதி அவங்களோட இன்டர்வியூவில் சொல்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த மலையாளம் சீசன் 7 இருந்தது இல்லையா, ஸோ அதில் கூட வந்து ஒரு பேனிக் அட்டாக் நடந்ததுங்க. அந்த கண்டஸ்டன்ட் பேர் வந்து ஷானவாஸ். ஷானவாஸும் நெவினும் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க கிச்சனில். ஸோ அந்த டைமில் நெவின் என்ன ஆயிடுச்சு, பால் பேக்கெட்டு அப்படியே வந்து ஷானவாஸ் மேலே ஊற்றுறாங்க. ஆக்சுவலி ஷானவாஸ்க்கு வந்து ஹார்ட் பேஷண்ட் தான். ஸோ அதனால் இந்த சண்டையில் என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் டென்ஷன் ஓவராகி அவருக்கு வந்து பேனிக் அட்டாக் வந்துடுச்சு. ஸோ அப்போ கூட வந்து மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, நெவின் அதாவது இவருக்கு ஆப்போசிட், அவங்கெல்லாம் வந்து நீ ட்ராமா பண்ணுறன்னு சொல்லிட்டு கண்டுக்கவே இல்லை. அங்கேருந்து லேடி கண்டஸ்டன்ஸும் அனீஷும் சேர்ந்து தான் வந்து ஷானவாஸை வந்து மெடிக்கல் ரூமுக்கு கூட்டின்னு போனாங்க. ஆக்சுவலி நிஜமாலுமே பேனிக் அட்டாக் அது. ஏன்னா ஷானவாஸ் அன்னைக்கு போயிட்டு வீக்கெண்டில் தான் வந்து திரும்ப வந்தாங்க. அது வரைக்கும் ஷானவாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கிடையாது. அப்போ யோசிச்சு பாருங்க, பேனிக் அட்டாக் வந்து தான் இருக்கும்.
இப்படி
அதை விட்டுட்டு நம்ம ஸ்கேம் ட்ரா பண்ண மாதிரி போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வெளியே வந்து ஏஜோ கடிக்க மாட்டாங்க. ஷானவாஸ் அப்சர்வேஷனில் இருந்தாங்க. 2 நாள் கழித்து மோகன்லாலோட வீக்கெண்ட் எபிசோடில் தான் வந்து ஷானவாஸை திரும்ப கூட்டின்னு வந்தாங்க. அதுக்குன்னு நெவினுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தாங்களா? கிடையவே கிடையாது. இதே நெவினை வந்து கார்லேருந்து தள்ளி விட்டுருக்காங்க கீழே அந்த கார் டாஸ்கில். ஸோ மலையாளம் பிக் பாஸ் தமிழ் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஒரே டைமில் தான் வந்து நடந்தது. ஸோ எல்லாம் ஒரே ப்ரொடக்ஷன் தான். அது என்ன தமிழில் மட்டும் வந்து எங்கேயும் இல்லாத மாதிரி ஏதோ ஒரு பெரிய சம்பவம் பண்ண மாதிரி இந்த மாதிரி ரெட் கார்டு கொடுத்து இது எல்லாமே வந்து முன்னாடி சீசனில் நடந்த விஷயந்தான். அது சொன்னால் மட்டும் அது மலையாளத்தில் அது ஹிந்தியிலன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு வருவீங்க. பேனிக் அட்டாக்னா என்னன்னே தெரியாதவங்கெல்லாம் வந்து நாடகம் போடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஐயோ என்ன ஒரு குருவாலிட்டி, பாரு வந்து அவ்வளோ பெரிய குருவாலிட்டி பண்ணியிருக்காங்க. நெவினெல்லாம் வந்து அப்படியே கீழே தள்ளி விட்டு கதவு சாத்திட்டு இதெல்லாம் ஒரு விஷயமாவே கண்டுக்கல. ஸோ அதுக்கு வந்து நெவின் கீழே வந்து அப்படியே உருண்டு பிறண்டு எனக்கு பேனிக் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை இல்லை. அதே மாதிரி ஷானவாஸ்க்கு நிஜமாலுமே நெவின் மூலமாக வந்து பேனிக் அட்டாக் வந்திருக்கு. அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரா? அதுவும் இல்லை. அது அப்படியே நார்மலைஸ் ஆகிடுச்சு. ஸோ மோகன்லால் வந்து ஒரு சின்னதாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு நவீனுக்கு. நீ வந்து அந்த பணப்பெட்டி டாஸ்கில் வந்து நீ எதுவுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, உன்னால் பணம் எடுக்க முடியாது, அவ்வளோதான் பனிஷ்மெண்ட்டுக்கு. ஏன்னா ஷோ மஸ்ட் கோ ஆன். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஒரு சீன் கிரியேட் பண்ணிவிட்டு இப்போ வந்து எல்லோரும் வந்து பேசுகிறாங்க. ஆனால் சாந்திரா எல்லாமே பார்த்துட்டு தாங்க உள்ளே வந்திருக்காங்க. ஏன்னா எப்படிலாம் வந்து நடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி எல்லாமே வந்து நடிச்சிருக்காங்க. இதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் வேறு.